உன் உதடுகள் புன்னகையால் மலரட்டும், உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும், உன் கனவுகள் விண்ணைத் தொடட்டும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல சுகத்தையும் நீண்ட ஆயுளையும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வணக்கம். இருபத்தெட்டாம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது பிறந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி மதுமிதா விஜயராகவன் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.